Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். butter beans அப்படின்னா பயறு வகைகள், சோயா பீன்ஸ் இதெல்லாம் போட்டு ஒரு puli kulambu தான் நம்ம பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ஒரு ரெசிபி, காரசாரமாக சுருக்குன்னு சாப்பிட நல்ல ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய குழம்பு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஆப்ஷனல் தான். 2 பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு இன்னும் அதிகமாக சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து இதை பூண்டு வந்து வறுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுவுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேவையான சமயங்களில் மூடி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும். வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோடு இந்த குழம்புக்கு தேவையான பயிர் வகை வந்து நம்ம எதை எடுத்துக்கிறோமோ அதை மொதல் நாள் நைட்டே நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். கழுவிட்டு நல்லா எடுத்தாச்சு. இது ஒரு குக்கரில் போட்டு தண்ணி சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்து ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இதோட 2 பழமான தக்காளி இதை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி அப்போ தான் குழம்பு வந்து நல்லா உங்களுக்கு திக்காக கிடைக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி, பழமான பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சள் தூளும் சாம்பார் பொடி வந்து 3 ஸ்பூன் அளவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 1 ஸ்பூன் மிளகாய் தூளும் 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பயிர் வகையை வந்து குக்கரோட அந்த தண்ணியோடு அதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம உடனடியாக அந்த பயிர் வகையெல்லாம் வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம ஊற வச்சு குக்கரில் விசில் வச்சு நம்ம அதை சேர்க்குறோம். இதோட ஒரு லெமன் சைஸ் அளவு புளி தண்ணியும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு திரும்பி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சுவையான குழம்பு தயார். நீங்கள் பயிர் வகைகள் இல்லை அப்படின்னா வெறும் பூண்டு போட்டு இந்த குழம்பு மட்டும் பண்ணலாம். அதுவுமே வாசனை வந்து ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சிம்பிளாக ஹெல்த்தியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூண்டோட ஸ்மெல்லும் அந்த பயிர்களோட ஸ்மெல்லும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் உங்களுக்கு காரசாரமாக பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் ஏற்ற சூப்பரான குழம்பு இது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.